இந்த ஒன்லைன் பிசினஸ் எல்லாருமே செஞ்சுக்கிட்டிருக்கிறாங்க சில சில ஒன்லைன் பிஸ்னஸ் அப்படி சில மஷூரான பிரபல்யமான சில கம்பெனிகளுக்கு பொருளை வித்துட்டு இருப்பாங்க அப்போ நான் என்ன செய்யறேன்னா அதுக்கு போய் அதுல உள்ள விற்கிற பொருள் எல்லாம் டவுன்லோட் பண்ணி அதில் விலை அந்த போட்டோல்லாம் எடுத்து அதில் விலையில நான் ஒரு விலையை நிர்ணயிக்கிறேன் நிர்ணயித்து இப்போ அந்த போட்டோவை நான் சேவ் பண்ணுறேன் இந்த பொருள் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறேன் அப்போ மக்கள் அதை கேட்டோன்னே ரைட் அப்போ உங்களோட காசை அக்கௌண்ட்டுக்கு போடுங்க அப்படின்னா காசை அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க போட்டது போகிறது நான் என்ன இந்த லாபத்தை செய்ய பொருளுக்குரிய காசு நான் உரிய கம்பெனிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இவங்க அட்ரஸ் அங்கே கொடுத்துருவேன் அவங்க நேரடியாக இங்கே அனுப்பிவிட்ருவாங்க அது இலங்கையில் இருக்குது வெளிநாடுகளில் இருக்குது இது ஒன்லைன் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு உடுப்புகள் எடுக்கலாம் மின் உற்பத்தி பொருட்கள் எடுக்கலாம் மருந்துகள் ஃபோனு அப்படி இப்படி சேகப்பட்ட பொருள் இன்றைக்கு என்ன செய்யுது சில கம்பெனிகள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கு இலங்கையில் கூட சில சில கடைகளில் வந்து இப்போ டெக்ஸ்டைலில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அபாய வித்துக்கிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சல்வார் சல்வார்கிட்ட வைத்திருப்பாங்க சூ செருப்பு பெண்களுடைய பாவனை பொருட்கள் அப்படி ஏகப்பட்ட பிஸ்னஸ்ஸை வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்போது ஒரு கம்பெனி வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருப்பாங்க அதனுடைய ஏஜெண்டுகளாக ஊருக்குள்ளே இருக்கிறவங்க அவங்க குரூப்பில் போட்டு வச்சுட்டு இந்த சாமான் இருக்குது அப்படின்னா அவங்க நூறு ரூபாய் லாபம் ஒரு ஆயிரம் லாபம் அவங்க எடுத்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் வந்து என்னென்றால் நபிகள் நான் சல்லதார் சலம் அங்கே சொல்கிறாங்கன்னு சொன்னால் உனக்கு உரிமை இல்லாத பொருள்னு விற்கக்கூடாது ஹராம்கிறாங்க எங்கே எவனுடைய மாட வேட் இருக்குது நான் அந்த மாட்டுக்கு எவ்வளோ பார்த்து விற்கலாமா அது ஹராமில்லை அதை நம்ம விற்க இயலாது பறந்துக்கிட்டு இருக்கிற பறவையை விற்கலாமா குளத்தில் இருக்கிற மீனை விற்கலாமா அது எனக்கே சொந்தம் இல்லையே பிடிச்ச வித்து வித்துட்டு போகிறது அது வேறு விஷயம் அது கவர்மெண்ட்டுக்குரிய நிலம் குளம் கடல் இருக்குது இந்த கடலை இவ்வளோக்குள்ளே நீங்கள் மீன் பிடிங்க காசை தாங்கன்னு வந்துடலாமா அப்போ உனக்கு பொறுப்பு இல்லாத ஒன்றை உன்னுடைய பேரில் இல்லாத ஒன்றை நீ என்ன செய்ய முடியாது விற்பனை என்ன செய்ய முடியாது ஆனால் இந்த ஆன்லைன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுப்பை எடுத்து இல்லை பிரோக்கரா நின்று வியாபாரம் பண்றோம் அந்த வகையில வந்து என்ன செய்து அனுமதியாக ப்ரோக்கர் பீஸ் நாம எடுத்துக்கிறோம் பொருளை வந்து இன்னொருத்தருக்கு இருக்கிற வளவை நான் ப்ரோக்கர் போய் என்ன செய்யணும் இன்னொருத்தருக்கு பேசுறோம் அந்த பாதி வளவு இருக்குது அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டேன் ஐம்பது லட்ச ரூபா வளவு ஐம்பது லட்ச ரூபா நீங்க உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா கைக்கு வேணும் மத்த நான் பாத்துக்கிறேங்கிறேன் நான் போய் என்ன ஐம்பத்தி லட்சம் ஒரு ஆள்கிட்ட பேசுறோம் வளவு எல்லாம் கொண்டே காட்டினேன் உறுதி எழுத நடந்தா அவனுக்கு தெரியுது இவர்தான் தான் வளவன் ஐம்பது அங்க அஞ்சு இங்க இது புரோக்கர் பீஸ் அந்த புரோக்கர் பீஸா எடுக்கிறது அனுமதியான அது அனுமதி இந்த புரோக்கர் பீஸ் இல்லை அனுமதி இல்லை இந்த ஒன்லைன் பிஸ்னஸில் இன்னொருத்தர் பொருளை உரிய பொருள் என்ன இருக்குது இவ்வளோதான் இவ்வளோ காசுன்ற ஒரு ஒப்பந்தம் செஞ்சது பிறகு பொருளை நான் கொடுக்குறேன் கொடுத்தால் நான் இடையில் புரோக்கரை லாபம் எடுக்கிறேன் இது மார்க்கத்தில் தடை இல்லை அனுமதி ஆனால் மோசடி நடக்கக்கூடாது காட்டின ஒன்று பார்த்த ஒன்று வந்தது ஒன்றாக இருக்கக்கூடாது ஏன்னா அந்த நேரடியாக கண்ணால் பார்க்கல நம்ம ஃபோட்டோவில் காட்டுறோம் இந்த ஃபோட்டோவில் காட்டி வியாபாரம் பண்ணுறதுல இமான்கள் குடையில் சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது ஒரு சிலர் உணவுப் பொருட்களெல்லாம் ஃபோட்டோவில் காட்டி பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படிங்குறாங்க ஏன்னா அது பழுதாகும் போகிறதுக்கு நாள் எடுக்கும் அதெல்லாம் பண்ண முடியாது அது இல்லாத மற்ற பொருட்கள் மஷூரான பிரபல்யமானது அதாவதுங்க சில இதை பார்க்க முடியாது உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் சாம்சங் ஃபோன்டா சம்சங் ஃபோன் இதுதான் உலகத்தில் எங்கே வேணாலும் சம்சங் ஃபோன் இது தான் அதை நம்ம பார்க்குறது அந்த நம்பரை சொல்லி இந்த ஃபோனு இந்த கார் தோட்ட காரணம் இந்த கார் தான் இந்த பைக்குன்னா இந்த பைக்கு தான் இந்த பொருள் என்ன இது தான் அப்ப இது வந்து மஷூரான பேமஸா உலகத்துல எல்லா இடத்துலயும் இது இப்படி தான் அப்ப கலர் செலெக்ட்டிங் காண்டுட்டான் இந்த என்ன என்ன கலர் வேணும் இல்ல என்ன சைஸ் வேணும் எத்தனை பவர் எத்தனை ஹோஸ் பவர் உங்களுக்கு வேணும் இல்ல என்ன அளவு வேணும் என்று நம்ம காட்டுறோம் விற்கிறோம் அப்ப அப்படி காட்டும் போது அது அவங்க போட்டோவில் பார்த்தது சாமான் தான் அவங்களுக்கு என்ன செய்ய போகுது கிடைக்க போகுது வழங்கிட்டு அது மஷூரானது அதுல மாற்று பேர் வழிகள் இல்லை ஆனா என்ன செய்யக்கூடாது என்றால் ஒரு பிரபலியமான ஒரு கொம்பனியினுடைய ஒன்றை அதே மாதிரி அதே பெச்ச போட்டு நாங்க போட்டு அவன் கொம்பனிக்கு மோசடி செஞ்சு நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது ஒருத்தன் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பான் அவன் ஷேர்ட்டுக்கு ஒரு பெச்சு பேர் அவன் குவாலிட்டி வர அவன் துணி வர அவன் பட்டன் அவன் அடிச்சு அதே பேரில் நாம ஒரு ஷேர்ட் அதே மாதிரி டிசைன் பண்ணிட்டு அந்த சம அறவிலைக்கு நாங்க தாரம் பண்ணி கொடுத்தால் செய்யக்கூடிய ஒரு மோசடியாக என்ன செய்து அது இருக்குது ஆனால் இந்த ஒன்லைனில் பிசினஸ் செய்யக்கூடியவங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் அது போய் சேர்ந்ததுக்கு பிறகு அந்த நுகர்வோர் என்ன சொன்னால் அதுல டெமேஜ் இருக்குது வேலை செய்யலை வேக்காகலை நான் நேரடியாக பார்க்கல நீங்க அனுப்பினது போகிற ஃபோட்டோ பார்த்தா வேலை இல்லை அப்படி வேலை செய்யலை அப்படின்ற அவங்க புகார் கொடுக்கும்போது அவங்க காசு ரிட்டர்ன் கொடுக்கணும் அந்த பொருளை வாங்கிடுறது அந்த காசை கொடுத்துடணும் அப்படித்தான் பிரபல்யமான இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து செய்யுது உதாரணமா அலி எக்ஸ்பிரஸ் போன்றவைகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் உங்க பொருள் வேலை செய்யலன்ற போட்டோவை திரும்ப நீங்க ப்ரூஃபா காட்டினா அவங்களுக்கு திரும்ப இமெயில் பண்றது இன்னைக்கு வேலை செய்யல அப்படின்னா உடனடியாக ஒரு நாள் இருபத்தி நாலு மணித்தளத்துக்குள்ள என்ன செய்கிறோம் உங்க காசு ரிட்டர்ன் வந்துடுவோம் பொருளை நீங்கள் வச்சுக்கோ காசு அப்படி என்ன சில இது செய்யுது அப்போ இன்னைக்கு ஊருக்குள்ளே இருந்து ஒன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க நீங்கள் காட்டினது இது தான் நான் நீங்கள் சொன்ன துணி தான் அந்த வந்து பார்த்தா துணி வித்தியாசமாக இருக்குது இது எனக்கு தேவையில்லை அந்த நுகர்வோர் திருப்பி சொல்லும்போது அதை திருப்பி எடுக்கிற அந்த விஷயத்தில் ஒப்பந்தம் பேசப்பட்டு இந்த பிஸ்னஸ் செய்தால் இந்த வியாபாரம் என்ன செய்யலாம் ஹலால் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க நமக்கு பத்து தராங்க அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது